meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விடாது குரு பகவான். ஆமாங்க, விலகிச் சென்றாலும் செவ்வாய் சூரியனை விடாது பார்க்க போகும் குரு பகவானால் அறுபது நாட்களில் கிடைக்கப் போகின்ற யோகத்தில் ஒரு ஆறு நாட்கள் மட்டுமே இடைவெளி. கண்டிப்பா வருமானத்தில் போட்டி இருக்க போகுது. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னா மீனராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தாங்க. சோ குருவினுடைய தொடர்பால் பலம் பெறப்போகின்ற, புதிய வலிமை பெறப்போகின்ற செவ்வாய் மற்றும் சூரியவான். ஆக மொத்தம் இந்த மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கையினுடைய பலங்களை தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க நம்ம சேனல். ஏற்கனவே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தாரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகத்தாய தீமிகை தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ரேவதி nachathiram பனிரெண்டு ராசியில கடைசியா வர்றது meena rasi, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல கடைசியா வர்றது ரேவதி nachathiram. அதனாலதான் என்னவோ இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாருக்கும் முதல்ல கிடைக்கக்கூடிய விஷயம் இவங்களுக்கு லாஸ்டா தான் கிடைக்கும். எளிதாக நடக்கக்கூடிய விஷயம் இவங்களுக்கு கஷ்டப்பட்டு போராடிய போராட்டத்துக்கு பின் தான் இவர்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த போராட்டத்துக்கு உண்டான ஒரு முடிவு இந்த ஒரு காலகட்டத்தில் குருவால் கிடைக்க போகுது. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து அதிசாரமா பெருச்சடைஞ்சு கடகராசிக்கு போய் உச்சமடைந்திருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனியில இருக்கக்கூடிய சனிவனுடைய தாக்கங்கள் கண்டிப்பா குறையும் குருவனுடைய பார்வையா. அப்ப குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். சனி பகவானுடைய கெடுபலன் நிச்சயமா குறையும். அதுவும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய நட்சத்திராதிபதியா இருக்கக்கூடிய புதனுடைய வீடான மிதுனத்திலிருந்து குருவான் பயிற்சி அடைஞ்சிருக்கிறார். அப்போ ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல மனமும் உடலும் நல்ல நிலைக்கு மாறும். உடல் வலிமையும் மன தைரியமும் அதிகரிக்கும். மன அழுத்தம் கண்டிப்பா நீங்கும். இந்த ஒரு நேரத்துல இந்த குருவான் உங்களுடைய ராசியை மட்டுமல்ல செவ்வாய் சூரியனையும் பார்க்க போகிறார். விருச்சகத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயை குரு பகவான் ஐந்தாம் முறையா பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது நவம்பர் பதினேழுக்கு அப்புறம் துலா ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசிக்கு போகக்கூடிய சூரியன், அங்க செவ்வாய் சூரியன் ஒரே கட்டத்துல விருச்சிக ராசியில அமர்றாங்க. அதை குரு பகவான் பார்த்து விடுகிறார். ஓகேங்களா? சோ இது இதோட முடியல. அடுத்து மார்கழி மாதமும் அந்த சூரியன் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு தனுசு ராசிக்கு போறாரு. அப்படி போகும்போது மார்கழி மாதம் ஆறாம் தேதி அதே குரு பகவான் கடகத்திலிருந்து வக்ரம் அடைஞ்சு பின்னோக்கி பயணிச்சு மிதுனத்துக்கு போய் மிதுனத்திலிருந்தும் அந்த சூரியனை பார்க்கிறார். அப்போ சூரியன் விருச்சிகத்துல இருந்தாலும் சரி, தனுசுல மாறினாலும் சரி, எங்க போனாலும் குரு பகவானும் பெயர்ச்சி அடைஞ்சு சூரியனை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இடையில இந்த டிசம்பர் மாசம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு ஆறு நாட்கள்ல மட்டும்தான் சூரியனுக்கு குரு பார்வை இல்லை. மற்ற அறுபது நாட்கள், கிட்டத்தட்ட அந்த அறுபது நாட்கள்ல ஒரு ஆறு நாள் மட்டும்தான் இடைவெளி. மற்ற எல்லா நாட்களும் சூரியனுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அப்ப இதனால என்னங்க நன்மை நடக்கும் Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு? அதுல முதல் விஷயம் நான் சொல்லக்கூடியதுன்னா, இந்த சூரியன் அமரக்கூடிய வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்பதாம் வீடு விருச்சிகத்துல செவ்வாய் கூட இணைவு, குருவான ஐந்துல இருந்து பார்க்கிறாரு. அப்ப Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்ல படிப்பில் கொடிகட்டி பறக்க போறீங்க. படிப்பு விஷயத்துல ஜெயித்து காட்ட போறீங்க. எழுதக்கூடிய அரசு தேர்வுகளில் வெற்றி உண்டு. போட்டியிடக்கூடிய பதவியில் வெற்றி உங்களுக்கு உண்டு. அரசியல் பதவியா இருக்கலாம், தொழில் ரீதியான பதவியா இருக்கலாம், வேலை ரீதியான பதவியா இருக்கலாம். அந்த பதவியில் கண்டிப்பா போட்டி இருக்கும். அதெல்லாம் எதுக்கு? வருமானத்துக்கு தாங்க. அந்த வருமானத்தில் இருக்கக்கூடிய போட்டியில் நீங்க ஜெயிக்க போவது உறுதி. ஸோ உங்களுக்கு அந்தஸ்து பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். எழுதக்கூடிய எழுத்து தேர்வுகளில் வெற்றி கிடைச்சி அரசாங்க உத்தியோகம் பெறறதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்கு. அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த ஒரு நேரத்துல தந்தையாகணும், தாயாகணும், நான் தாத்தா பாட்டி ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் வாரிசு கிடைக்கும். குடும்பத்திலும் உங்களுடைய பொறுப்புகள் கூடுதலாக அமையும். சரிங்களா? ஸோ அதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ஒரு நேரத்துல சூரியன் செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். குருவினுடைய பார்வை கிடைக்குது. அரசாங்க வழிகளில் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரி வழிகளில் ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை குடும்பத்துல சொத்துக்கள் வரவு ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு, சொத்தை பரிபாலனை பண்றதுக்கு, சொத்தை மாத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த சூரியன் அப்படியே மார்கழி மாதம் தனுசு ராசிக்கு போறார் இல்லையா? அப்ப தனுசு ராசிக்கு போகும்போது மிதுனத்துக்கு இடம் மாறக்கூடிய குருவால் நேரடி ஏழாம் பார்வை, சூரியனும் பதிலுக்கு குருவை பார்க்கிறார். சமசப்தம பார்வை ஏற்படுது. அப்போ Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல தங்கம் முதல் கார் வண்டி வாகனம் வரை மாற்றங்கள் ஏற்படும். Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய வீடு மனை கட்டக்கூடிய, புதிய தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த தொழில்ல பெரிதளவு ஒரு மாற்றம் நடைபெறும், அதுக்கு சான்ஸ் உண்டு. அதே போல குறிப்பா பெண்களுக்கு சுய தொழில், சுய வேலை வாய்ப்பு அமையறதுக்கு சான்சஸ் உண்டு. உங்க சொந்த காலில் நிற்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. தந்தை வழி உறவுகளால சில நன்மைகள், சில ஆதாயங்கள், சில பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் பூப்படைவது, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை பிறப்பில் தடையாக இருக்கக்கூடிய பிரச்சனை தடை நீங்கி Kulanthai bakiyam கிடைப்பதற்கு ஒரு சான்சஸ் உண்டு. முக்கியமா எஜுகேஷன், படிப்பு விஷயம் சூப்பரா இருக்குங்க. ஸோ Revathi நட்சத்திரக்காரங்க இந்த ரெண்டு விஷயத்துல குருவும் சூரியனும் சூப்பரா அமையிறாங்க. ஒண்ணு சொத்து, அந்த சொத்து அழியா சொத்துன்னு சொல்லக்கூடிய கல்வி, அசையும் சொத்தான வண்டி வாகனம் கார், அசையாத சொத்துன்னு சொல்லக்கூடிய வீடு நிலம் போன்றவற்றில் ஒரு மாற்றம், ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், அதுல இருக்கிற பிரச்சனை தீர்வடையும். அடுத்த விஷயம் தொழில்.
அரசாங்க தொழிலா இருக்கலாம், அரசு வேலையா இருக்கலாம், சொந்த தொழிலாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த தொழில் விஷயத்துக்கு சூரியன் பத்துல அமர்ந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். தனித்துவமா தொழிலை தொடங்கி உங்களுக்குன்னு ஒரு பெயர் போல நீங்க பெற போறீங்க. ஓகேங்களா? ஸோ படிக்கும் பொழுது ஒரு business பண்றதுக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் சைடில் ஒரு business பண்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. வேலை மாறலாமா மாற வேண்டாமா அப்படி ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வேலைக்கு உண்டான மாற்றங்கள் கிடைக்குங்க. இந்த வருடத்துல உங்களுக்கும் உங்க வேலைக்கும் தொழிலுக்கும் அரசாங்கத்துக்கும் தொடர்பு ஏற்படும் ஏதேனும் ஒரு வழியில. அப்போ முடிந்தளவு நேர் வழியில ஒரு வேலை தொழில் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் குறுக்கு வழி இல்லீகல் பண்ணீங்கன்னா அரசாங்க தண்டனை, அரசாங்க பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. அதுல வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு சூரியன் நல்ல கிரகம் என்றாலும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் நேர்மையான வழிக்கு மட்டும்தான் உறுதுணையா இருக்கும். தவறு பண்ணா சுட்டி காட்டிடும். ஓகேங்களா? ஸோ அந்த விதத்துல கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்குங்க. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்துல வயதானவர்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனை மற்றும் கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையுங்க. ஸோ வயதானவர்களுக்கு மிக முக்கியமா கௌரவ பதவிகள் கிடைக்கும். ஆன்மீக மருத்துவ துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ரெண்டு துறையிலும், அதாவது ஆன்மீகம் அல்லது மருத்துவ துறையில் ஈடுபட்டு கொண்டிருந்தா அதுல ஒரு விருதுகளோ பரிசுகளோ கௌரவங்களோ உங்களுக்கு கிடைக்கலாம். அதுக்கு ஒரு சான்சஸ் உண்டு. ஸோ மேலும் Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு பிறப்பின் அடிப்படையிலும் சரி, அதாவது எப்பவுமே பிறக்கும்போது புதன் திசை நடந்து அடுத்து கேது திசை, சுக்கிர திசை என ஒவ்வொரு திசா புத்தியாக நடந்துகிட்டு இருக்கும். அப்படி நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த குரு புத்தியோ சூரிய புத்தியோ நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் இன்னும் இருநூறு சதவீதம் அதிகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ சொத்து பத்துகள் ஏற்படுறதுக்கும் சொந்த தொழிலில் சொந்த காலில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இங்கே அதிகம். சரிங்க, திருமண வாழ்க்கை எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த ஒரு நேரத்தில் திருமண காரியங்கள் சம்பந்தமான ஒரு முடிவுகள் எடுப்பதில் கொஞ்சம் அவசரம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஆனா இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ இரண்டாவது திருமணத்திற்கு டக்குன்னு ஒரு சான்சஸோ ஒரு வாய்ப்போ உங்களுக்கு கிடைக்கும். சட்ட ரீதியான சிக்கல்கள் தீர்றதுக்கு சான்சஸ் உண்டு. சரிங்களா? ஸோ அதனால நிதானிச்சு முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் சூரியன் மற்றும் குருவான் சமசப்தம பார்வை பார்க்கக்கூடிய இந்த கார்த்திகை மற்றும் மார்கழி மாதத்துல நிச்சயமா Revathi நட்சத்திரக்காரங்கள் நரசிம்மருடைய வழிபாடு புதன்கிழமை என்று தவறாமல் பண்ணுங்க. பெரிதளவு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தாக்கத்தை அது ஏற்படும். தவறாமல் அதை நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய மீன ராசி Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.